நீங்கள் கிரிவலம் போகணுன்னு கூட அவசியம் இல்லை. அன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் இருந்தே அந்த திருவண்ணாமலை இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையாரை அண்ணாமலைக்கு அரோகரா அப்படி சொன்னாலே போதும். எல்லாருமே கற்பூரம் ஏற்றும் போது இந்த கற்பூரம் தான் நானாக இருக்கிறேன், உன்னிடம் வந்திருக்கிறேன், முழு சரணாகதி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கற்பூரத்தை ஏற்றினா அது ஃபுல்லாக ஒன்றும் இல்லாமல் போயிடும். என்ன அப்போ நீங்கள் சரணாகதி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த திருவண்ணாமலை அஷ்டதிக்கு பா அந்த லிங்கங்களை வழிபட்டு வந்தால் வீடு பேர் கிடைக்கும். வீடு பேர்னா உங்கள் முக்தியும் கிடைக்கும், உங்களுக்கு வீடு தங்கக்கூடிய வீடு, இருக்க இடம் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வீடு கிடைக்கும். இந்த முதல்ல நீங்கள் மூலவரை போய் பார்த்துட்டு துவங்குற அந்த கிரிவலம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுபகாரிய முயற்சி நடக்கும், முடியாத விஷயங்கள் அப்படிலாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். கடைசியாக கிரிவலம் சுற்றிட்டு வந்து சிவனை பார்த்தீங்கன்னா மூலவரை. Trend Bakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பௌர்ணமி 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 மக்கள் வெள்ளமாக இருக்கிறாங்க, சுற்றி சுற்றி வராங்க. இதெல்லாம் எங்கே நடக்குது? அந்த திருவண்ணாமலையில் தான் நடக்குது. கிரிவலம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ கிரிவலம்னா பௌர்ணமினா திருவண்ணாமலை தானே கிடையாது. இந்த கிரிவலம் ஆரம்பித்த இடம் திருக்கழுக்குன்றம் வேதபுரீஸ்வரர் கோயிலில் தான் முதல் முதல் கிரிவலம் ஆரம்பித்தது. நான்கு வேதங்களை வைத்து வழிபட்ட ஸ்தலம் அந்த திருக்கழுக்குன்றம் வேதபுரீஸ்வரர். அதுதான் வேதபுரீஸ்வரன் பேர். அந்த திருக்கழுக்குன்றத்தில் முன் முன்பெல்லாம் வந்து இரண்டு கழுகுகள் வந்து பகல் பன்னெண்டு மணிக்கு அங்கே ஒரு சித்தர் இருந்தார், சாமியார் மலை மேலே இருந்தார். அவர் உணவு வைக்கும்போது கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அந்த கழுகு வந்துடும். எங்கே இருக்கும் எதுன்னு தெரியாது, வந்து சாப்பிட்டுட்டு போகும். அப்பேற்பட்ட ஸ்தலம் அந்த திருக்கழுக்குன்றம். அதே மாதிரி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அங்கே உள்ள குளத்தில் சங்கு உருவாகும். இதெல்லாம் வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியல, ஆராய்ச்சியாளரும் கண்டுபிடிக்கல, சயின்ஸுமே ஆச்சரியப்படுது. அந்த சங்கு உருவாக்கி கரையோரம் வந்து ஒதுங்கும். அதை எடுத்து வச்சுருக்காங்க கோயிலில். இப்போது இப்போ கூட சமீபத்தில் அந்த சங்கு வந்ததுன்னு எல்லாருக்கும் நியூஸில் வந்தது. இது மாதிரி உள்ள ஸ்தலமான அந்த திருக்கழுக்குன்றத்தில் தான் கிரிவலம் முதல்ல வந்தது. ஏனென்றால் அந்த வேதங்கள் வழிபட்ட ஸ்தலம் இல்லையா, இருக்கிற அந்த நான்கு வேதங்கள் ரிக், யஜூர், சாமம், அதர்வனம், இந்த நான்கு வேதங்கள் வச்சு தான் எல்லா சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் எல்லாமே உருவாக்கப்பட்டது தான். சொல்கிறோம் இல்லையா, இதுவாக இருக்கணும், ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும், கோவிலில் இப்படி பண்ணணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், இது பண்ணணும், இது பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாமே அந்த வேதத்துலேருந்து உருவானது தான். அதில் வந்து கடைசியாக உள்ளது தான் அதர்வண வேதம். அதில் தான் அதுக்கு தான் அதில் தான் வந்து இந்த மாந்திரிகம், பரிகாரங்கள் இதெல்லாமே சொல்லக்கூடிய இது அதர்வண வேதம் தான். மற்ற மூணு வேதங்களுமே வந்து சுவாமிகளை வழிபடுறது, அது ஆலயத்தை கட்டுறது, இது மாதிரிலாம் உள்ள விஷயங்கள் தான். அதனால் அந்த வேதபுரீஸ்வரர் கோயிலில் தான் முதல் முதல் கிரிவலம் ஆரம்பிச்சது. அந்த வேதங்களை சுற்றி வர சுற்றி வரும்போது இன்னும் விசேஷங்கள் கிடைக்கும், நற்பலன் நிறைய கிடைக்கும் எல்லாருக்குமே. ஆனால் அது சிறிய கோயிலாக இருந்தது, இடமும் சு குறுகிய தூரமாக தான் இருந்தது. அதற்கப்புறம் தான் நிறைய பேர் வந்து இதை பெ பிரபலமாகி பெருசாகி இருந்தாலும் அந்த சிவன் சக்தி இணையான இடம்தான் அந்த திருவண்ணாமலை. ஆதியும் அந்தமில்லாமல் சிவன் நின்ற ஸ்தலம் தான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி. அதுக்கு தான் சொல்ல வரேன், நீங்கள் கிரிவலம் போகணுன்னு கூட அவசியம் இல்லை. அன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் இருந்தே அந்த திருவண்ணாமலை இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையாரை அண்ணாமலைக்கு அரோகரா அப்படி சொன்னாலே போதும். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம் திருவண்ணாமலை. நெருப்பு ஸ்தலம், பஞ்சபூதங்களில் நெருப்பு ஸ்தலம் சொல்லப்படுது. அதனால் அந்த கிரிவலத்தை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். கிரிவலத்தில் இப்போது பெரும்பாலும் திருவண்ணாமலை தான் பேசப்படுது. நிறைய கோயில் இருக்குது, அங்கே உள்ளவங்களும் போயிட்டு வரலாம். நீங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு தான் போகணுன்னு அவசியம் இல்லை. மனசில் நினைச்சாலும் முக்தி தருவார். வீட்டுக்கு அருகாமையில் உள்ள சிறு சிறு கோவில், மலைக்கோவில் அங்கெல்லாம் விசாரிச்சுக்கலாம். அங்கெல்லாம் சுற்றி வருவாங்க, அங்கே போய் கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அவர் மனசில் நினைக்கும் போது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இப்போ அந்த திருவண்ணாமலை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா மெயினாக அதான் சொல்லப்படுது. பதினாலு கிலோமீட்டர். அப்போது அந்த திருவண்ணாமலை கிரிவலம் என்ன சொல்லப்படுதுன்னா, பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமி நம்ம பார்த்துக்கணும், எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுதுன்னு. அந்த பௌர்ணமி தினத்தில் தான் அங்கே போகணும். போயிட்டு ராஜகோபுரத்தான் நின்று அங்கே கற்பூரத்தை ஏற்றணும். கற்பூரத்தை ஏற்றி இந்த கற்பூரம் எரியிற மாதிரி நான் ஒன்றுமே இல்லை, உன்னோட சரணாகதி அடைஞ்சிட்டேன். அதுதான் உண்மையான விஷயம். கற்பூரம் ஏறி அதை எரிஞ்ச பிறகு அதில் என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. இந்த கற்பூரம் தான் நான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏற்றணும். இது இந்த பதிவில் நான் சொல்கிறேன். எல்லாருமே கற்பூரம் ஏற்றும் போது இந்த கற்பூரம் தான் நானாக இருக்கிறேன், உன்னிடம் வந்திருக்கிறேன், முழு சரணாகதி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கற்பூரத்தை ஏற்றுனா அது ஃபுல்லாக ஒன்றும் இல்லாமல் போயிடும். என்ன அப்போ நீங்கள் சரணாகதி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் எந்த சிந்தனையும் இல்லாமல், இது முக்கியமாக கவனிக்கணும். நிறைய பேர் அப்படி தான் தப்பு பண்ணுறாங்க. மனசு வீட்டு கதையை அந்த கதை இந்த கதை பேசுறது நினைக்கிறது எதுவுமே கூடாது. அடுத்ததாக ஈசானலிங்கம் போகணும். அது மாதிரி அஷ்டலிங்கமும் போயிட்டு வரணும். யமலிங்கம் போயிட்டு வரலாம், அக்னிலிங்கம் போயிட்டு வரலாம், நைருதிலிங்கம் அது போயிட்டு வரலாம், வருணலிங்கம் போகலாம், வாயுலிங்கம் போகலாம், இந்திரலிங்கம் முதல்ல ஆரம்பிக்கணும். ஈசானலிங்கம் தான் கடைசி. அப்போது இந்த அஷ்டலிங்கல் வழிபாடும் அங்கே புரியுது. அஷ்டலிங்கத்தும் பார்க்குறீங்க, அஷ்டதிக்கு பாலகர்களுடைய திசையை வணங்குறீங்க. இதெல்லாம் வந்து சூட்சுமம் இருக்குது. சும்மா அங்கே போயிட்டு வந்தனால ஏதோ பலன் கிடைக்குதுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. அஷ்டதிக்கு பாலர்களுக்கு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் அஷ்ட திசைக்கு நீங்கள் போயிட்டு வந்த பலன் கண்டிப்பாக வீடு கிடைக்கும். இது முக்கியமாக அந்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா அஷ்டதிக் அஷ்ட திசைக்கு உள்ளதான் அஷ்டதிக்கு பாலர்கள். அது நடுவில் உள்ளவர் வாஸ்து. அவங்களுடைய அவங்க நல்லா இருந்தால் தான் வீடு கிடைக்கும். சில பேர் வீடு வாங்கி கூட கஷ்டப்படுவாங்க. அப்போ இந்த மாதிரி அஷ்டதிக்கு பாலகர் பூஜை பண்ணி அதை நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு கூட பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பண்ணுவாங்க. வாஸ்து பரிகாரம்னு சொல்லுவாங்க. வாஸ்து சாந்தி பரிகாரம்னு பேர் அதுக்கு. அதனால் இந்த திருவண்ணாமலை அஷ்டதிக்கு பா அந்த லிங்கங்களை வழிபட்டு வந்தால் வீடு பேர் கிடைக்கும். வீடு பேர்னா உங்கள் முக்தியும் கிடைக்கும், உங்களுக்கு வீடு தங்கக்கூடிய வீடு, இருக்க இடம் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வீடு கிடைக்கும். வாடகை வீட்டில் கஷ்டப்படுவீங்க. அதெல்லாம் நினச்சிட்டு இதுக்கு நீங்கள் பதினோரு பௌர்ணமி போய் வர வேண்டும், கண்டிப்பாக வீடு கிடைக்கும். இது இந்த பதிவில் சொல்கிறேன். இது இல்லாமல் வலம், கிரி வலம், வலம்னா வலம்தான், வலப்பக்கம் தான் போகணும், இடப்பக்கம் போகக்கூடாது. இடப்பக்கம் வந்து சித்தர்கள், தேவாதி தேவர்கள் இவங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அன்றைய தினம் நிறைய அவங்களும் போவாங்க, காற்று ரூபமாக அரூபமாக இருப்பாங்க. அதனால் நம்ம வலப்பக்கம் தான் போயிட்டு வரணும், வலப்பக்கம் போகணும். பதினாலு கிலோமீட்டர், நல்லா கேட்டுங்க. இந்த பதினாலு கிலோமீட்டருன்னு இருக்குது, அமைஞ்சிருக்கு, அதுவே அமைஞ்சிருக்கு. இது இந்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்லணும். இருக்கிற உலோ உலகங்கள் ஈரேழு பதினாலு உலகம், மொத்தம் பதினாலு உலகம். அப்போ நம்ம அந்த பதினாலு கிலோமீட்டர் சுற்றி வந்தால் அந்த பதினாலு உலகங்கள் போயிட்டு வந்த மாதிரி தானே. எப்படி விநாயகர் வந்து சிவசக்தியை வணங்கிட்டு இந்த உலகத்தையே நான் சுற்றி வந்துட்டு சொல்லி ஞானக்கனியை பெற்றார் இல்லையா? அதனால தான் முருகர் கோயிலுக்கு போய் பயணியில் உட்கார்ந்தார். அதே மாதிரி இந்த இந்த கிரிவலத்துக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இது தெரிஞ்சுங்க. இந்த பதினாலு கிலோமீட்டர் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா பதினாலு ஈரேழு பதினாலு உலகங்களுக்கும் போயிட்டு வந்த மாதிரி. ஏன்னா சிவன் சக்தி அங்கே இருக்காங்க, அவங்க தானே எல்லா உலகத்திலும் இருக்காங்க. அதனால் இந்த பதிவில் அது கண்டிப்பாக சொல்கிறேன். பதினாலு கிலோமீட்டர் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ஈரேழு பதினாலு உலகங்களுக்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்கும், வீடு பேர் கிடைக்கும், எல்லாமே நினச்ச எல்லாமே நடக்கும், நினைச்சது நடக்கும். நினைத்தாலும் முக்தி இல்லையா? அப்போ நினைச்சது எல்லாமே நடக்கும். இப்பேற்பட்ட இந்த கிரிவலத்தின் மகிமையை சொல்லியிருக்கேன். நீங்கள் ஓம் நம சிவாய, சிவாய நம, இது ரெண்டுமே சொல்றது கஷ்டமாக இருந்தால் சிவ சிவ சொல்லுங்கள். சிவ சிவனாலே சிவனும் சக்தியும் உரியது. முதல் சிவனுக்கு சிவக்கு வந்து சக் சிவன், அடுத்த சிவக்கு வந்து சக்தி. அதுக்கு தான் சிவ சிவன் வாங்க. சிவனடியார்லாம் பார்த்தீங்கனாலே ஒருத்தரை பார்க்கும்போது சிவ சிவன் வாங்க, சாப்பிடும்போது சிவ சிவன் வாங்க, தண்ணி குடிக்கும்போது சிவ சிவன் வாங்க, ஒரு தானம் பண்ணும்போது சிவ சிவன் வாங்க, எல்லாத்துக்குமே சிவசிவன் வாங்க. அதுதான் அவங்க சிவனடியார்னு பேர். அதனால் அந்த சிவசிவன் சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியான விஷயம். பஞ்சபுராணம் பாடலாம், சிவபுராணம் பாடலாம், சிவனுடைய பாடல்கள், சக்தியோட பாடல்கள், அந்த ரெண்டு பேருமே சேர்ந்தது தான் அங்கே. அதனால் சிவசக்தி பாடல்கள் பாடலாம். அண்ணாமலைக்கு அரோகரம் மட்டும் சொல்லக்கூடாது, உண்ணாமலைக்கும் அரோகரம் சொல்லணும். இது இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். சிவன் மட்டும் இல்லைங்க, சிவனும் சக்தியும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வர ரூபமாக இருக்காங்க. அதனால் சிவனையும் வழிபடணும், சக்தியும் வழிபடணும். அதனால் இப்படி வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த கிரிவலத்தின் மகிமை ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் வந்து இதனால் நீங்கள் இது இது கடைப்பிடிச்சி நடந்து வாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முன்னாடியே வந்து ஒன்று முதல் இல்லைன்னா முடிவு சொல்லியிருக்கேன். முதல்லே கோயிலில் போய் உள்ளே போய் மூலவர் பார்த்துட்டு வந்து கிரிவலம் ஆரம்பிக்கலாம். இல்லை என்றால் ஈசான்யங்க முடித்த பிறகு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு மூலவர் பார்த்துட்டு வணங்கலாம். இது முதலும் உண்டு, முடிவும் உண்டு. அப்போது இதுக்கு ஒரு சூட்சமாக இருக்குது. இந்த பதிவில் நான் சொல்லிடுறேன். இந்த முதல்ல நீங்கள் மூலவரை போய் பார்த்துட்டு துவங்குற அந்த கிரிவலம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுபகாரிய முயற்சி நடக்கும், முடியாத விஷயங்கள் அப்படிலாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். கடைசியாக கிரிவலம் சுற்றிட்டு வந்து சிவனை பார்த்தீங்கன்னா மூலவரை தீய சக்திகளை விளக்கும், உடம்பு நல்லா சரியில்லாதவங்களுக்கு உடம்பு சரியாக போகும். அதான் சொல்கிறேன், அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் போயிடும். முதல்லயே மூலவரை பார்த்துட்டு சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், நற்காரியங்கள் நடக்கும், சுபகாரியம் நடக்கும், எல்லா விஷயமும் நடக்கும். கிரிவலம் சுற்றிட்டு வந்து அந்த சிவபெருமானை அண்ணாமலையாரை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் போயிடும், தீய சக்தி விலகும், உடம்பு நல்லாயிடும், ஆயுள் விருத்தி ஏற்படும், எல்லாமே இருக்கும். இந்த பதிவில் இதை சொல்லியிருக்கேன். கிரிவலம் வந்து ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் ஒரே சிந்தனையோடு நீங்கள் போயிட்டு வாங்க, அதனுடைய பலன் கண்டிப்பாக இருக்கும். வீட்டுக்கு வந்து உடனே கை கால் அலம்பக்கூடாது, குளிக்கக்கூடாது. ஒரு குறைந்தது ஒரு அரை மணி நேரம், அது என்ன சொல்லுவாங்க, அரை நாழிகைன்னு சொல்லுவாங்க, இருபத்தி நாலு நிமிடங்கள். இது கூட நான் சொல்லுவேன், கோவிலில் அந்த இருபத்தி நாலு நிமிடங்களாக இருக்கணும். இப்போலாம் பண்ணுறதில்ல யாரும், க புத்தி போட்டுன்னு டக்கு கும்பிட்டு போயினே இருக்காங்க. இல்லை ஒரு சுற்றி சுற்றி வந்து டக்குன்னு போயிடுறாங்க. ஒரு இருபத்தி நாலு நிமிஷம், அதான் தோராயமாக ஒரு அரை மணி நேரம் இது இருக்கணும். இந்த அரை மணி நேரம் கழிச்சு தான் கை கால் அலம்பணும். அதுக்கப்புறம் தான் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த எந்த கோயிலுக்கு கிரிவலம் போயிட்டு வந்தீங்களா, அப்போ அண்ணாமலையார் உண்ணாமலை நினச்சி வழிபட்டு அப்புறம் அடுத்ததாக நீங்கள் வேலையை பார்க்கணும். இதுதான் முழுமையான விரத பலன். இந்த மாதிரி இந்த விரதம் இருந்து வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சிவசக்தியின் அருள் பெற்று எல்லாரும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாரங்கி வணங்குறேன். ஓம் மகிசத் பஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிபூர்ணங்க சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.